ஆர்சிபி தோப்போம் தோப்போம் ஜெயிக்கும் ஜெயிக்கணும், ஆர்சிபி ஜெயிச்சாங்க இல்லையா? ஸோ நாம் தமிழர் கட்சி அப்படி தான் சொல்லுவீங்க, கண்டிப்பாக வரும். நாம் தமிழர் கட்சி வரும், தமிழ் தேசியம் கண்டிப்பாக ஆளும், திராவிடத்தை ஓட விடுவோம், ஆரியத்தை ஓட விடுவோம்.
நம்ம கட்சியோட சின்னமே புலி பாய்ச்சல் இருக்கும். நம்ம கட்சியோட கொடியில் இருக்குமே வந்து புலி தான். புலி எப்பயுமே வந்து வேட்டைக்கு வந்து தனியாக தான் போகும்.
அதுதான் அந்த காட்டுக்கு ராஜான்ற மாதிரி. சிங்கம்லாம் கிடையாது, புலி தான் தமிழ்நாட்டு காட்டு. ஏன்னா சிங்கம் தமிழ்நாட்டிலே கிடையாது. அதனால் புலி எங்கள் அண்ணன் சீமான்.
இந்த கட்சியை தவிர வேறு எந்த கட்சியிலுமே சுய ஒழுக்கம் கிடையாது. நாங்கள் சுய ஒழுக்கத்தோடு இருக்கோம்.
இந்த தடவை சட்டமன்றத்துக்கு எங்கள் அண்ணன் கண்டிப்பாக உள்ள போவார்.
தேமுதிக விஜயகாந்த் நல்லா வந்தார், கூட்டணிக்குன்னு போனார்ல ரெண்டாயிரத்தி பதினாலு. அதுக்கப்புறம் அவரோட வாழ்க்கை. இப்போ எங்கள் அண்ணன்
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி நூறு சதவிகித இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. Avvaiyar Padasalai dot O R G.
என்னோட பெயர் தண்டபாணிங்க. நாங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தி ஒன்றியத்திலிருந்து வந்திருக்கிறோங்க. இன்றைக்கி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய பிறந்த நாள். அண்ணனுக்கு வாழ்த்து சொல்லிட்டு போகலான்னு வந்திருக்கிறோங்க.
இப்போ வந்து சீமான் அவர்கள் எந்த கட்சியிலையுமே கூட்டணி சேராமல் தனியாக தான் நிற்பேன் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஸோ அவங்க வெற்றி அடைவாங்களா? அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக வெற்றி அடையும். அவர் சொல்கிற மாதிரி இப்போ வெற்றி அடையலைனாலும் மூங்கில் மரம் மாதிரி ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அது வளர்ந்தே தீரும். அதே மாதிரி தமிழ் தேசிய கருத்தியல் இன்று இல்லைனாலும் நாளை கண்டிப்பாக வெற்றி அடையும்.
திராவிட கட்சிகள் தேசிய கட்சிகளோட கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்க. இப்போவும் இந்த பதினஞ்சு வருஷமாக தனியாக தான் நிற்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக தனித்து நிற்கிறது தான்.
நம்ம கட்சியோட சின்னமே புலி பாய்ச்சல் இருக்கும். நம்ம கட்சியோட கொடியில் இருக்குமே வந்து புலி தான். புலி எப்பயுமே வந்து வேட்டைக்கு வந்து தனியாக தான் போகும். எந்த விலங்கையும் கூட கூட்டிகிட்டு போகாது. அந்த மாதிரி தான் அண்ணனோட தேர்தலில் முன்னெடுக்கிற ஒவ்வொன்றும் அப்படி தான் இருக்கும். வருங்காலத்தில் எல்லாமே தனித்து தான் நிற்பாங்க. எல்லாமே அவங்க முடிவெடுத்து சிறப்பாக செய்வாங்க. மக்களும் கண்டிப்பாக அதுக்கு வரவேற்கிறாங்க. மிகுந்த இடத்துல பார்த்திங்கன்னா பெண்கள் வர தொடங்கியிருக்காங்க. பெண்களோட ஆதரவும் இருக்குது. எல்லாரும் பொதுமக்களோட ஆதரவும் இப்போ திரண்டு இருக்குது. இந்த வாட்டி நல்ல ஒரு எதிர்பார்க்காத ஒரு வாக்கே நம்ம வாங்குவோம் இந்த தேர்தலில், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில்.
அவர் மக்களுக்கு நல்லது நடக்கணும், அதுக்கு எந்த எல்லைக்கு வேணாலும் அண்ணன் போவார். ஆனால் இங்கே இருக்கிறவங்க எல்லாம் சுயநலம் தான். இப்போ கட்சியில் இருக்கிறவங்களும் சரி, எப்படின்னா சம்பாதிக்கணும். நாங்கள் அப்படி கிடையாது. இந்த கட்சியை பொறுத்தவரையிலும் நீங்கள் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு விவரம் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த கட்சியை தவிர வேறு எந்த கட்சியிலுமே சுய ஒழுக்கம் கிடையாது. நாங்கள் சுய ஒழுக்கத்தோடு இருக்கோம். நாங்கள் பசியோடு இருக்கிறோம், பட்னியோடு இருக்கிறோம், காசு இல்லாமல் இருக்கிறோம், ஓடுறோம். ஒளி ஓ நான் அண்ணனு அண்ணன் பின்னாடி எதுக்கு ஓடுறோம்? இந்த மக்களுக்கு எப்படின்னாலும் நல்லது செய்யணும். இந்த அரசியல் வந்து புனிதமாக்கணும். சாக்கடையாக இருக்குது, சாக்கடை யாருமே சுத்தம் செய்யலைன்னா அப்போ யார் தான் வந்து சுத்தம்? சும்மா சாக்கடை சாக்கடை சாக்கடைன்னு பேசிகிட்டு இருக்காங்க. நாங்கள் சுத்தப்படுத்த வந்துருக்கோம். அப்போ மற்ற கட்சிகள்லாம் அப்போ சுத்தப்படுத்தலைன்னு கேட்கலாம். அவங்க சுத்தப்படுத்தலை, அவங்க வீட்டை சுத்தப்படுத்திக்கிறாங்க. எப்படி காசை வச்சு அவங்க வீட்டை மட்டும் நல்லா சம்பாரித்து சேமித்து அழகாக அப்படி ஒரு ஏசி அப்படி வாழ்ந்துட்டுருக்காங்க. நாங்கள் நாட்டை சுத்தம் பண்ண வந்துருக்கோம். இதை இதில் மற்றவங்க பண்ணுவாங்கன்னு முதல்ல அவங்கள்ட்ட கேளுங்க. அவங்களாம் பண்ண மாட்டாங்க, நாங்கள் பண்ண வந்திருக்கோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அண்ணா வந்து தனித்து தான் இப்போ வந்து தமிழ் தேசிய அரசியலை வந்து நம்ம களத்தில் வந்து பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக தமிழ் தேசிய அரசியலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து நாம் தமிழ்ச்சி வெற்றி அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த தடவை சட்டமன்றத்துக்கு எங்கள் அண்ணன் கண்டிப்பாக உள்ளே போவார். இது ஏன் நாங்கள் சொல்கிறோன்னா, நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறில் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஒன்று வாக்கு வாங்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பார்த்தீங்கன்னா எட்டு ஏழரை எட்டு வந்து இப்போ நம்ம அங்கீகாரமே பெற்றுட்டோம். பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சி மூணாவது இடத்துல, நாடாளுமன்ற தேர்தலில் மூணாவது இடத்துல நாங்கள் நின்னோம். மூணாவது இடத்துல வெற்றி அடைஞ்சோம். அப்போ வந்து நான் எங்களுடைய வாக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, அதிகரிச்சுட்டே இருக்குது. அப்படி போகல எங்களுடைய தமிழ் தேச அரசியல்கள் வந்து மக்கள் மத்தியில் சாதாரணமாக போய் சேர்ந்து போச்சு. செந்தமிழ் சீமானுக்கு முன்பு, செந்து சீமானுக்கு பின்பு தான் தமிழ் தேச அரசியல். அப்படிப்பட்ட இந்த அரசியல் அரசியல் களத்தில் அண்ணனுடைய நாம் தமிழர் கட்சி தலைமை உறுப்பினர் செந்தமிழ் சீமானுடைய இந்த பிறந்த நாளுக்கு வந்து நாங்கள் பங்கேற்று இன்னும் வேகமாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு களமாடத்துக்கு வேகமாக அவரை சந்திச்சது எங்களுக்கு ஊக்கம். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மிக பல மடங்கோடு நாம் தமிழ் அவர்கள் வந்து வெ வெறியத்தோடு வேலை செஞ்சு தமிழ் தேச அரசியல் களத்தை வந்து முத முதல்ல சட்டமன்றத்துக்கு அனுப்புக்கான உறுதி ஏற்றுருவோம் இந்த நாளில்.
சேர மாட்டேன்றது தாங்க கட்சியினுடைய தார்மீக கொள்கையே. என்னென்னா, கட்சி ஆரம்பிக்கும் போதுலேருந்தே அவர் என்ன சொன்னார்னா, எந்த திராவிட கட்சிகளுடையும் தேசிய கட்சிகளும் கூட்டணி இல்லை, கூட்டணி கிடையாது. நம்ம கூட்டணி கூட்டணினா யார் கூட கூட்டணி வைக்கணுன்றதை சொல்லுங்கள். கூட்டணினா யார் கூட வைக்க முடியும்? அதாவது அதிமுக, திமுக, தேமு இது திமுக இவர்களெல்லாம் வந்து நம்மளை தமிழர்களை ஒடுக்குறாங்க அப்படின்னு நம்ம கட்சி ஆரம்பிக்கிறோம். கட்சி ஆரம்பித்து மறுபடியும் அவங்க கூட கூட்டணி வைக்கிறது நமக்கு இன்னொரு கட்சி ஆரம்பிக்கணும். ஸோ கூட்டணி வச்சா தான் ஜெயிக்க முடியுன்ற நிலைமையில தான் நம்ம நாடு இருக்குன்றதை நம்ம வந்து இப்போ யோசிச்சு பார்க்கணும். அப்போ தமிழன் தனியாக ஜெயிக்கவே முடியாத நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோன்றதை நம்ம இதில் வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், தனிச்சு நிற்கிறது தான் எங்களுடைய பலமாகவே நாங்கள் நினைக்கிறோம். நம்ம தனிச்சு நிற்க நிற்கும்போது தான் நம்ம ஒரு பார்வையாக தெரியும். இப்போ கூட்டணின்னு போயிட்டோம்னா, கூட்டணி போனதுக்கப்புறம் நம்ம அந்த கட்சியில் நம்ம அவங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கும், நமக்கு ஒரு கொள்கை இருக்கும். நம்ம கொள்கையை நம்மளால் செய்ய முடியாது. அப்போ அவங்க தலைமையிலான கூட்டணியில் போகும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் செய்ய முடியும். அப்போ நம்ம நம்ம நமக்காக நம்ம நம்ம ஒரு லட்சியத்தில் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருப்போம். அந்த லட்சியம் வந்து அந்த அங்கேயே தோற்று போயிடுது. அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கூட்டணி வச்சு ஜெயிச்சு எத்தனையோ கட்சிகள் இருக்காங்க. முப்பது எம்எல்ஏ இருக்கிறாங்க கட்சி ஜெயிச்சு கூட்டணியில். அவங்க தமிழ்நாட்டுக்கு என்ன என்ன சாதிச்சிட்டாங்க? அவங்களுடைய கொள்கை என்ன நீங்கள் தமிழ்நாட்டில் வந்துருச்சு? வரல, வர முடியாது. ஏன்னா கூட்டணின்றது நம்மளுடைய என்றைக்குமே ஒரு வெற்றின்றது நம்மளுடைய கால்களை நம்பி நம்மளுடைய வெற்றி முழுமையாக இருந்தால் தான் அந்த வெற்றியினுடைய முழுமையான ருசியை நம்ம அனுபவிக்க முடியும். ஒருத்தர் தயவுல செஞ்சு நம்ம ஒரு வெற்றி அனுபவி கிடைச்சோம்னா அந்த வெற்றி நமக்கான முழுமையான வெற்றியே இருக்காது, இருக்கவும் முடியாது. இதுதான் நாங்கள் பார்க்குறோம். அதனால் அண்ணன் தனிச்சு நிற்கிறது தான் நல்லது. தனிச்சு தான் நிற்கணும், தனிச்சு தான் நிற்பார். அந்த நம்பிக்கையில் தான் தனிச்சு இருக்கிறாருன்ற ஒரே காரணத்தினால தான் நாங்கள் வந்து செந்தமிழன் சீமானண்ணனுக்கு வலு சேர்க்கறதுக்காக அவங்க கூட இளைஞர்கள் இவ்வளோ பேர் சேர்ந்துருக்கோம்.
காட்டில் மான் இருக்கும், எல்லாம் கூட்டமாக இருக்கும். மற்ற விலங்குகள்லாம் சி- புலி வந்து தனியாக தான் இருக்கும். அதுதான் அந்த காட்டுக்கு ராஜான்ற மாதிரி. சிங்கம்லாம் கிடையாது, புலி தான் தமிழ்நாட்டு காட்டு. ஏன்னா சிங்கம் தமிழ்நாட்டிலே கிடையாது. அதனால் புலி எங்கள் அண்ணன் சீமான்.
கூட்டணி இந்த கூட்டணி வந்து முதுகில் தான் கொத்துவாங்க. ஸோ எங்களுக்கு தனியாக நிற்கிறது தான் எங்களுக்கு பழக்கம். தமிழர்கள் எப்பவுமே தனியாக தான் இருந்திருக்காங்க. ஸோ அண்ணன் தனியாக தான் இருப்பார், ஜெயிப்பார், நம்பிக்கை இருக்கு. நாங்கள் வெயிட் பண்ணுவோம். எங்கள் ஆர்சிபி தோப்போம் தோப்பா ஜெயிக்கும் ஜெயிக்கணும், ஆர்சிபி ஜெயிச்சாங்க இல்லையா? ஸோ நாம் தமிழர் கட்சி அப்படி தான் சொல்லுவீங்க, கண்டிப்பாக வரும். நாம் தமிழர் கட்சி வரும், தமிழ் தேசியம் கண்டிப்பாக ஆளும். திராவிடத்தை ஓட விடுவோம், ஆரியத்தை ஓட விடுவோம்.
இந்த கட்சி வந்து மற்ற கட்சி மாரிலாம் இல்லை. அதனால தான் இந்த கட்சியில் இருக்கிறோம். எனக்கு வந்து டுவெண்ட்டி டூ ஏஜ் தான் ஆகுது. இந்த வயசில் ஏன்ப்பா கட்சி சம்மந்தப்பட்டவன் வர, லைஃப் என்ஜாய் பண்ணலாம்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. மற்ற கட்சி பார்க்கும்போது எதுக்கு இந்த தமிழ்நாட்டில் இப்படி போட்டு பண்ணுறாங்க, அதனால நம்மள ஒரு முன்னுதாரணமாக இருக்கலாம் சின்ன பசங்களுக்கு அப்படின்னு நான் வந்து.
எல்லா கட்சியும் ஜாதி பார்த்து தான் சீட்டு கொடுக்குது. இந்த தொகுதியில் இவ்வளோ ஜாதி இருக்காங்களா, அந்த தொகுதியில் இந்த ஜாதி, இவர்கிட்ட அது கிடையவே கிடையாது. திருநெல்வேலியில் சலவை தொழிலாளிகள் கொடுத்தாரு. திருநெல்வேலின்றது ஒரு நாடார் சமுதாயம் அதிகமாக இருக்கிற இடம். அங்கேயே வந்து ஒரு சலவை தொழிலாளி தான் கொடுத்தாரு அண்ணன்.
காமராஜ் ஆட்சியில் வந்து காசு கொடுக்காம ஜெயித்தாங்க. அன்றைக்கி காமராஜர் ஊழலாத ஆட்சி நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தாறு வரைக்கும் அறுபத்தி மூணு வரைக்கும் எல்லாமே செஞ்சார் காமராஜர் ஆட்சி. லஞ்ச லாவணம் இல்லாமல் வெறும் நூற்றி பத்து ரூபாயோட தானே செத்தார், முதலமைச்சரானார். அப்படி அவங்க சாதரிக்க தமிழ் குடிகளை, அதாவது தமிழர்களை ஒரு ஆண்டப்பெல்லாம் நல்லா இருந்தது. பிறமொழிக்காரர்கள் ஆண்ட வர்றப்போ அவங்க வந்து தான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரங்களாக இல்லாமல் போயிடுறாங்க. உதவி நலத்திட்ட உதவி பண்ணுறாங்க, அது வந்து கடைசி வரைக்கும் போய் சேர்ந்துருக்காங்கிறத பார்க்க மாட்டேங்கிறாங்க. இப்போ இப்படியே தொடர்ச்சியாக அந்த ஐம்பது வருஷம் ஆரிய திராவிடங்கிற மாதிரி இப்போ ரெண்டு பேரும் நீ கொள்ளையடிச்சதை நீ சொல்கிறேன், இவன் கொள்ளையடிச்சதை நான் சொல்கிறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் காட்டி கொடுக்குறது ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. வந்து எங்களுக்கு வந்து இனப்பற்று தான் முக்கியம். ஜெயிக்கிறோம் தோக்கங்கிறத அடுத்த விஷயம். இந்த இனத்தை எப்படியாச்சும் மாற்றி ஒரு கட்டமைப்பு பண்ணி ஒரு தூய அரசியலை கொண்டு வரணும். அதாவது குய குடிநீர், மருத்துவம், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அதாவது இயற்கை வளங்களை பாதுகாக்கிறதுங்கிறது வேற எந்த கட்சியிலும் அது முன்னெடுக்க மாட்டாங்க. இப்போ இயற்கை வளங்கள் பஞ்சபூதங்கிற மாதிரி காடுகள் மாநாடு, மலைகள் மாநாடு, இப்போ தண்ணீர் மாநாடு, கடலம்மா மாநாடுலாம் இருக்குது. அப்படிங்கிறப்ப இயற்கை சார்ந்த ஒரு போயிட்டுருக்காரு. மற்ற அரசியல்வாதிகாரங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா கார்ப்பரேட் அரசியல், அதாவது யாராவது ஒரு அதாவது கார்ப்பரேட் நிறுவனம் உங்களுக்கு எப்படின்னு சொன்னோம்னா அங்கே இருக்கிற கார்ப்பரேட் அரசியலுக்காரங்க என்ன பண்ணுவாங்க, காசு கொடுத்து இதை போடுங்க இதை செய்யுங்கன்னு சொல்லி இந்த இயற்கை விவசாயத்தை அவங்க அவங்க என்ன பண்ணுறாங்க, பண தேவைக்கு அப்படி போயிடுறாங்க. இவர் பணம் தேவையில்லை, மற்ற எந்த கட்சியோட கூட்டணி சேராமல் இருக்கிறது ஒரே காரணம். கார்ப்பரேட் அரசியலுக்கு போயிட்டோம்னா எல்லாரும் போல் இவர் போல் ஆயிடுவார். அதனால தான் தனிச்சு நிற்கிறார். இப்போ தனிச்சு நிற்கல. இப்போ ஒரு சதவீதம் குறிப்பிட்டு நம்ம எடுக்கணுமில்லம்மா. இப்போ ஒரு கூட்டணிக்கு இப்போ ஒரு சீட்டு, ரெண்டு சீட்டு, பத்து சீட்டு, இப்போ ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் அப்படிங்கிறவங்க பல பேர் போயிட்டாங்க. எடுத்துக்காட்டு தேமுதிக விஜயகாந்த் நல்லா வந்தார், நல்லா சிறப்பாக வந்தார். ஆனால் கூட்டணிக்குன்னு போனார்ல ரெண்டாயிரத்தி பதினாலு, அதுக்கப்புறம் அவரோட வாழ்க்கை போயிருச்சுல்ல. அதே மாதிரி மதிமுக வைகோ அதுக்கப்புறம் நம்ம பாமக எல்லாம் தனிச்சுன்னு இருபத்தஞ்சி முப்பது சீட்டு வந்தாங்க, ஜெயிச்சாங்க அவங்க. அதுக்கப்புறம் செல்லுபடி ஆகலையே, கீழே சரிஞ்சு தானே போயிட்டாங்க. இப்போ எங்கள் அண்ணன் கூட்டணிக்குன்னு போயிட்டாருன்னு வச்சுக்க, யாரோ ஒரு கட்சியோட ஊழல் கட்சியோட தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை. இப்போ இருக்கிற ஒன்று திமுகவுக்கு போகணும், இல்லைன்னா அதிமுக போகணும், இல்லை பாரதிய ஜனதாவுக்கு போயிடணும். இவங்க ஒரே வார்த்தை எங்கள் அண்ணன் சொல்லிட்டால, நாலு கட்சியும் எதிர்கட்சி தான். எனக்கு வந்து இந்த நாலு கட்சியோடு இருந்துக்கிட்டு நம்ம இருந்தோம்னா கடைசியில் எல்லாருமே இதே மாதிரி போயிரும்ல. நீ அவங்க பண்ணுறதுக்கு நீ பண்ணுறதுக்கு என்ன வித்தியாசம் அப்படிங்கிறப்ப நான் தனிச்சு நின்று இதை காப்பாற்றினேன். அடுத்த தலைமுறைக்குனாச்சும் வழி நடத்தி. இப்போ எங்கள் அண்ணன் இல்லை, அடுத்த தலைமுறை வராமையாக போயிடுவேன். இப்போ எங்களை மாதிரி இல்லைங்க, அடுத்த தலைமுறைக்கு நான் கொடுத்துட்டு போயிடுறேன். நாங்கள் வந்தேனே ஆட்சி அமைக்கிறோம்னு சொல்ல போராடிக்கிட்டு இருக்கோம். போராடி கொஞ்சம் கொஞ்சமாக அறுபது வருஷம் சாம்ராஜ்யங்க. ஒருத்தன் குடிச்சு வச்சு கொள்ளுவேன், ஒருத்தன் சினிமா மோகம் இருக்கிற மகளிரில் வந்து சீரியல் பார்க்க விட்டாங்க. ஐம்பது வயசு அறுபது வயசு ஆம்பளைங்களாம் சாராயம் கடைக்கு போயிட்டான். இருபது இருபத்தஞ்சி முப்பது வயசுக்காரனுங்களாம் சினிமா மோகத்தில் போயிட்டானுங்க. இந்த பாஞ்சு வயசு பத்து வயசு இந்த அஞ்சு வயசுலாம் கேம் விளாட ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இயற்கை சார்ந்த மண் சார்ந்தது அதுங்களுக்கு திணிக்கலையே, ஐம்பது வருஷமாக அது செய்யலையே. நம்ம இப்படி இருந்தோம்டா, ராஜராஜ காலத்திலேருந்து வ உ சி இப்படி இருந்தார், முத்துராமலிங்க தேவர் இப்படி இருந்தார், நம்ம தமிழ் மொழி இருக்கிற எல்லாத்தையுமே அவ்வளோ போராட்டம் பண்ணியிருக்காங்களே, அவங்கள முன்னெடுத்து இவங்க பண்ணல இந்த திராவிட கட்சிகள். அதனால் இதில் மீட்டு எடுத்து கொண்டு வரத ஒரு சுழற்சி மாதிரி, வேறு வழி இல்லைம்மா.
தயவு செஞ்சு யங்ஸ்டர்ஸ் நீங்கள் ஓட்டு போகிறீங்கன்னா கொள்கையை பார்த்து ஓட்டு போடுங்க. அதை விட்டுட்டு அரு அழகாக இருக்கான் அவன், நல்லா இருக்கான், எங்கள் தலை ஆக்டர் அப்படி இப்படி சொல்லிட்டு ஓட்டு போட்டுறாதீங்க. தயவு செஞ்சு கொள்கையை பார்த்து ஓட்டு போடுங்க. தமிழர்கள் வாழணும்னா அது Tamil Nadu மட்டும்தான் ஆளணும், தமிழர் மட்டும் தான் ஆளணும்.